நல்லா கம கமன்னு நாக்குக்கு சுருக்குன்னு காரசாரமான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் மிளகு, சின்ன சைஸு தேங்காயில் அரை மூடி தேங்காய், இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சம் தாராளமே நல்லெண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, பிரிஞ்சலை, அன்னாச்சி பூ, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி நாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்த நாட்டுக்கோழியும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கி குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் போட்டு தேவையான அளவு தண்ணி, உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி மூணு விசில் வச்சு இறக்குனா சூப்பரான நாட்டுக்கோழி கிரேவி ரெடி. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.